தக்காளிக்கு வந்து இந்த அபிமானங்கிற உரத்தை யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லாவே இருக்குது. நல்ல செடி தளவு நல்லா இருக்குது. காப்பும் பரவாயில்ல. அது விட்ட பிற்பாடு எது வைரஸ் தாக்கம் இல்லை, நல்லா இருக்குது. Abimaan வந்து இந்த வேர் பூச்சி தாக்கம் இருக்காது, நல்லா இருக்கும். செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வரும், உயரமாக வரும். செடி வந்து வைரஸ் தாக்கத்திலேருந்து நல்லா இருக்கும். செடிக்கு வந்து எந்த பாதுகாப்பாக இருக்குது. இந்த மருந்து கொடுத்த பிற்பாடுமே ஊசி குத்தல் இந்த இது எந்த பிரச்சனையும் இல்லை. பழம் நல்லா சைனிங்காக நல்லா இருக்குது, நல்லா பெருவெட்டாக. இதுதான் சார் அது பறிக்கிற ஸ்டேஜ். சின்ராஜ், திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து வேடசந்தூர் தொகுதி அய்யலூர் பக்கத்தில் இருக்கிற க கொம்பேரிப்பட்டி கிராமம். தக்காளிக்கு வந்து இந்த அபிமானங்கிற உரத்தை யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லாவே இருக்குது. நல்ல செடி தளவு நல்லா இருக்குது. காப்பும் பரவாயில்ல. அது விட்ட பிற்பாடு எது வைரஸ் தாக்கம் இல்லை, நல்லா இருக்குது. நான் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் கண்டக்டராக இருக்கேன் சார். இந்த டைம் தான் இப்போ ஃபஸ்ட்டு இந்த டைம் மருந்து வாங்கி யூஸ் பண்ணுறேன். இந்த ஏரியாவில் தக்காளி தான் சார் அதிகமாக போகும். தக்காளி வந்து இங்கே அய்யலூருக்கு வந்து ஃபேமஸ் ஆனது. நாங்கள் இருபது வருஷமாக விவசாயம் பண்ணுறேன் சார். நான் தக்காளி வந்து நான் வருஷம் பூரா போடுவேன் சார். இந்த பயிர் வந்து ஐம்பது அறுபது நாளில் காப்புக்கு வரும் சார். இந்த பந்தல் வந்து கேப் வந்து ரெண்டு அடி மூணு அடிக்கு ஒரு தடவை கேப் வச்சு லயன் போட்டு கம்பி வச்சு இறுக்கி தான் சார் கட்டணும். அதுக்கு மேலே வந்து டொயின் வாங்கி கட்டு கட்டணும். இது வந்து ஒரு ஏக்கர் போட்டிருக்கேன் நான். ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு எடுப்புக்கு எப்படி இருந்தாலும் நூறு பட்டி நூற்றி இருபது பட்டி கிடைக்கும். அடி உரம் வந்து நாற்று நட்டு ஒரு இருபது நாளில் வந்து இப்போ பேக்டம்பாஸ் இருபதுக்கு இருபது வாங்கி செடிக்கு வச்சு இழுத்து கட்டணும். இழுத்து கட்டி முடிச்சோன்னா அப்புறம் ஒரு பாஞ்சு இருபது இருபத்தஞ்சி நாளில் இந்த கம்பியை வாங்கி நட்டோன்னா அப்படியே டொயின் வாங்கி கட்டி இழுத்து கட்டணும். செடியை வந்து இழுத்து கட்டணும். செம்பிளியாட்டு சாணி தான் நாங்கள் போடுறோம். இது செம்பிளியாட்டு சாணி போட்டு நல்லா உழுது விட்டு வாய்க்கால் மாதிரி கரையை கட்டி விட்டோன்னா ப நாங்கள் நாற்றை வாங்கி வச்சிட்றோம். இப்போ வந்து நாற்று வச்சு அறுபது நாள் இருக்கும் சார். இன்னொரு பத்து நாளில் நல்லாவே ஈல்டு வரும் பழம். அதாவது வந்து இது வந்து ரெண்டு மாதத்துக்கு பறிக்கலாம் சார். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிப்பேன் நாங்கள். ஒரு பருப்புக்கு வந்து ஒரு டைம் பறிக்கிறதுக்கு வந்து ஒரு எழுபது பெட்டி எண்பது பெட்டி குறையாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு பத்து பாஞ்சு நாளில் வந்து நாங்கள் உரம் வச்சு இழுத்து கட்டுவோம். அது வந்து நாங்கள் இந்த டைம் வந்து ஒரு டைம் வச்சேன். அதுக்கப்புறம் யூடியூப்பில் இந்த Abimaan எப்பல் ப செவன்ட்டி செவன் இந்த யூடியூப்பில் அந்த விளம்பரத்தை பார்த்து ஏபிகேஎஸ் ஆர் ஆர்கானிக் உரம்னு சொன்னாங்க. அதை பார்த்து நான் வாங்கி யூஸ் பண்ணேன். நல்லா இருக்குது. எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நான் கொடுத்த மெத்தேடு வந்து நான் வந்து வாய்க்காலில் தான் தண்ணி போகிற மாதிரி வச்சு நட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு ஐம்பது லிட்ரு டப்பாவில் தண்ணி மோந்து வச்சுட்டு அதில் நூறு மில்லி நூற்றம்பது மில்லி இரநூறு மில்லி இந்த மாதிரி கலந்துக்கணும். ஒரு ஐம்பது லிட்டருன்னா இரநூறு மில்லி கலந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பா வாங்கி வாய்க்காலில் ஊற்றி விடுங்க. தண்ணி பாய்ச்சறப்போ வாய்க்காலில் த ஓடுற தண்ணியில் ஊற்றி விடுங்க.
நல்லாயிருக்கு. Abimaan வந்து இந்த வேர் பூச்சி தாக்கம் இருக்காது, நல்லாயிருக்கும். செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வரும், உயரமாக வரும். செடி வந்து வைரஸ் தாக்கத்துலேருந்து நல்லாயிருக்கும். செடிக்கு வந்து எந்த பாதுகாப்பாக இருக்குது. இந்த மருந்து கொடுத்த பிற்பாடுமே ஊசி குத்தல் இந்த இது எந்த பிரச்சனையும் இல்லை. பழம் நல்லா சைனிங்காக நல்லா இருக்குது, நல்லா பெருவெட்டாக. இதுதான் சார் அது அடிக்கிற ஸ்டேஜ். இந்த மருந்து யூஸ் பண்ண பிற்பாடு யூஸ் ஊசி குத்தலே இல்லை. இந்த எப்எல் டபுள் செவன் வந்து இந்த Abimaan விட்ட பிற்பாடு நான் அவங்கக்கிட்ட கூ கூப்பிட்டு பேசினேன். அதுக்கப்புறம் அவங்க இந்த ம இந்த எப்எல் டபுள் செவனை வந்து மேலே செடிகளுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ண சொன்னாங்க. வாங்கி ஸ்ப்ரே பண்ணேன், நல்லா இருக்குது. அதாவது ப பத்து லிட்ரு டேங்கு மருந்து அடிக்கிற ஸ்ப்ரேயரில் தான் நான் யூஸ் பண்ணேன். பத்து லிட்டருக்கு வந்து இரநூறு மில்லி இரநூறு மில்லி வாங்கி யூஸ் பண்ணேன். எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.